கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஏற்கனவே பதினொன்று ஏழு இருபத்தி ரெண்டிலே ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த மாதம் முதல் வாரத்திலே மதுரையிலே வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு தமிழ்நாடு அரசுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தமிழக அரசு இனியும் தாமதிக்காமல் இந்த தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை கோரிக்கையினை முன்வைத்து வருகின்ற ஆறாம் தேதி, இந்த பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதென முடிவெடுக்கப்பட்டுள்ள மாநில குழுவின் பெருந்திரளாக பங்கேற்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையினை நாங்கள் வைத்திருக்கின்றோம். இந்த இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பில் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம், தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர் சங்கம், தமிழ்நாடு பதவி உயர்வு பெற்ற பட்டதாரி தமிழாசிரியர் கழகம். இந்த கூட்டத்தில் மாநில செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் தேர்தல் கால வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்றக் கழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் வேலூர் மாவட்டத்தில் வேலூர் மாவட்ட தலைநகரிலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் வருகின்ற ஆறாம் தேதி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பெருந்திரளாக நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஆட்சி பொறுப்பு ஏற்பதற்கு முன்பாகவே நாங்கள் சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய மேடையிலே தோன்றி வருகை தந்து வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். சென்னையிலே நடைபெற்ற மாநில மாநாட்டில் பங்கேற்ற முதலமைச்சர், நான் செய்யவில்லை என்று சொன்னால் வேறு யார் செய்வார்கள் என்கின்ற உறுதிமொழியும் அளித்தார்கள். நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்ற உத்தரவாதமும் அளித்தார்கள். ஆனால் நான்கு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகள் இன்று வரையிலும் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நாங்களெல்லாம் ஆவலோடு அரசின் மீது நம்பிக்கை வைத்து காத்திருக்கின்ற இந்த சூழலில் மாண்புமிகு நிதியமைச்சர் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே எங்களுடைய பழைய ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்படும் என்று காத்திருந்த வேளையில் அதற்கு நேர் எதிராக ஒன்றிய அரசு எந்த கொள்கைகளையும் நாங்கள் ஏற்க மாட்டோம், புதிய கல்விக் கொள்கை உள்ளிட்ட அனைத்தையும் தமிழ்நாடு அரசு எதிர்த்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று சொல்லியிருப்பது ஆசிரியர் மத்தியிலேயே மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே தமிழ்நாடு அரசு இனியும் தாமதிக்காமல் எங்களுக்கு வாழ்வாதார கோரிக்கையான அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையினை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இடைநிலை ஆசிரியர், முதுகலை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்களுக்கான ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும். இஎல் சரண்டர் என்பது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களால் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் ஆகியும் கூட அந்த இஎல் சரண்டரானது இதுவரையிலும் வழங்கப்படவில்லை. இனி எப்பொழுது வழங்கப்படும் என்கின்ற உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. இதற்கு முந்தைய இருந்த அதிமுக அரசு ஒரு வருடம் மட்டுமே நாங்கள் வழங்க இயலாது என அரசாணை வெளியிட்டது. ஆனால் இப்பொழுது பொறுப்பேற்ற அரசு கால வரையின்றி ஒத்தி வைத்திருப்பது வேதனை அளிக்கிறது. அதையும் அரசு அளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையினை வைத்திருக்கின்றோம். அதோடு நின்று நின்று விடாமல் உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் என்பது காலங்காலமாக பேர பேரறிஞர் அண்ணா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு கலைஞர் அவர்களால் நடைமுறைப்படுத்தப்பட்ட அந்த திட்டமானது இப்பொழுது முடக்கப்பட்டுள்ளது. அதையும் புதுப்பித்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை வைத்திருக்கின்றோம். அத்துக்கூலி முறை, ஒப்பந்த ஊதிய முறை, பொது தொகுப்பூதிய முறை உள்ளிட்ட பல்வேறு ஊதிய முறைகளை ரத்து செய்து அவுட் சோர்சிங் முறை முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டு அனைவருக்கும் முறையான காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். இன்றைக்கு இந்த மூன்று வருடங்களாக பள்ளிக்கல்வித்துறையில தற்காலிக ஆசிரியர்கள் என்ற பெயரிலே இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், முதுகலை ஆசிரியர் என தொகுப்பூதியத்திலே பனிரெண்டாயிரம், பதினைஞ்சாயிரம், பதினெட்டாயிரம் என்று வழங்கப்படுவது வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியரிடையே பேதத்தை ஏற்படுத்துகின்ற நிலை இருக்கிறது. எனவே இந்த காலி பணியிடங்களை முழு முழு நேர ஆசிரியர்களாக அவர்களுக்கு காலமுறை ஊதியத்தில் நியமிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினையும் நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதே போல உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்களாக உட்படுத்தி பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினையும் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகளுக்கு இணையான வசதிகளும் சலுகைகளும் அதனுடைய திட்டங்களும் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை நாங்கள் முன்வைத்திருந்தோம். அதே அதனை ஏற்று தமிழ்நாடு அரசு இன்று புதுமை பெண் திட்டத்தையும் தமிழ் புதல்வன் திட்டத்தையும் உதவி பெறும் பள்ளிகளுக்கும் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதுபோல இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் என்று வழங்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை வைத்திருக்கின்றோம். ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி மாநிலம் முழுவதும் நடக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்தில் வேலூர் மாவட்டத்திலே அனைத்து வகை ஆசிரியர்களும் பங்கேற்று அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளோம். சேனா ஜன அகில இந்திய செயற்குழு உறுப்பினர், மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர், இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு.